தயவு. பதிவு ஒன்பது. நூற்பெயர் பரமான்மபதி. பரமான்மபதி Universal soul. நூலாசிரியர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. அத்தியாயம் பிறவிகளின் உண்மை. துணை தலைப்பு பிறவி பெருங்கடல். பிறவி பெருங்கடல். திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. பிறவி பெருங்கடல். கங்குகரை காணொணாத கடலில், கங்குகரை காணொணாத கடலில் நடுவில் மிதந்து கொண்டிருக்கின்றான் ஒருவன். அவன் பல வகையான அவஸ்தைகள் பட்டுக்கொண்டும் எப்படி எப்படியோ பிழைத்து கொண்டே நீந்திக் கொண்டிருக்கின்றான். அக்கடலில் எத்தனையோ விதமான காற்று, மழை, புயல் முதலியவற்றாலும் சுறா, முதலை, திமிங்கலம் முதலியவற்றாலும் கடற்கொள்ளைக்காரர்களாலும் தாக்கி அலைக்கழிக்கப்படுகின்றான். இவற்றால் எல்லாம் துன்பப்பட்ட போதிலும் கடவுள் அருளால் நல்ல சூழ்நிலையும் பெற்று சிறிது சிறிதாக இன்பமும் அடைந்து கொண்டு தான் இருக்கின்றான். அவன் எத்தனையோ முறை தவறுகிறான், தூங்குகிறான், விழிக்கின்றான். இவையொன்றும் வியப்பல்ல. எத்தனையோ முறை பிறந்து கொண்டும் இறந்து கொண்டும் இருக்கின்றான். இதுதான் அற்புதம். இந்த பிறப்பு இறப்பினூடும் அவன் அழியாது அக்கடலில் மிதந்து கொண்டே இருப்பதுதான் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். இதுவெல்லாம் ஆண்டவர் புரிகின்ற அருள் அற்புதமாம். மேலே குறிக்கப்பட்டது வெற்று கற்பனை தோற்றமல்ல. நித்திய ஆன்மாவே மனிதனாக புரைந்துரைக்க புனைந்துரைக்கப்பட்டது. நித்திய ஆன்மாவே மனிதனாக புனைந்துரைக்கப்பட்டது. அந்த ஆன்மா வாழ வந்துள்ள இந்த பிரபஞ்சமே கரை காண்பரிய பெருங்கடலாக கற்பித்து கொண்டது. அந்த ஆன்மாவுக்கு மேலும் மேலும் தொடர்ந்து சூழ் வந்து சூழ்ந்து கொண்டே இருக்கின்ற இன்ப துன்ப வாழ்வுகளே கடல் வாழ்வின் காட்சி அனுபவங்களாக பகரப்பட்டனவாம். எல்லா பிறப்புகளிலும் சென்று சென்று வாழ்ந்து வாழ்ந்து ஒழியாது மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றதுதான் ஆன்ம இயல்பாக காண்கின்றோம். இன்னும் எவ்வளவு காலம்தான் இந்த ஆன்மா இப்பிரபஞ்ச கடலில் மிதந்து கொண்டிருப்பதோ? இன்னும் எவ்வளவு காலம்தான் இந்த ஆன்மா இப்பிரபஞ்ச கடலில் மிதந்து கொண்டே இருப்பதோ என்று தயங்கிக் கொண்டிருந்த போதுதான் பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என திருவள்ளுவர் தெளிவுரை தந்துவிட்டார். இப்பெருங்கடலை நீந்தி கரை சேர இறைவனின் திருவடியே ஏற்ற மரக்களமாகும். திருவடி சேர்ந்துவிட்டால் அக்கரை அடைந்து அருட்பதி உற்று ஆனந்தமாய் வாழலாம் என்பது கருத்து. இயல்பாகவே ஆன்மா கடவுள் திருவடிக்கு அடைக்கலமாக இருக்கின்றது, இருந்தது, இந்நாள் வரை அறிந்து கொள்ளப்படாமல் இருந்ததாம். அவ்வளவுதான். கடவுள் திருவடி ஆன்மாவில் இரண்டர கலந்து அத்துவிதமாக உள்ளதாலே அந்த ஆன்மா திருவடி வண்ணமாகவும் இருக்கின்றது. கடவுள் திருவடி ஆன்மாவில் இரண்டர கலந்து அத்துவிதமாக உள்ளதாலே அந்த ஆன்மாவே அந்த ஆன்மாவே திருவடி வண்ணமாகவும் இருக்கின்றது. இஃது அருகியும் மறைந்தும் அணுத்துவமாயும் இருக்கின்ற காரணத்தால் இந்த ஆன்மா கடவுள் திருவடியின் அங்குரமாக அல்லது முளையாக கொண்டு காண்முளை காண்முளை எனவும் குறிக்கப்படுகின்றது. ஆகவே ஒவ்வொரு ஆன்மாவும் உண்மை மனிதனாம் கடவுள் காண்முளையாக கடவுள் பிள்ளையாக விளங்குகின்றான். இது முக்கியம், மிக முக்கியம். ஒவ்வொரு ஆன்மாவும் உண்மை மனிதனாம் கடவுள் காண்முளையாக கடவுளின் பிள்ளையாக விளங்குகின்றான். இதனை அறிந்துதான் பக்குவிகள் தம்மை அடியான் என்றும் அடிமை என்றும் கூறிக்கொள்ளுகின்றார்கள். தேகப்பற்று நீங்கி இந்த திருவடி வண்ணமாக திகழ்கின்றவர்கள் அடிகள் எனவும் அணிந்துரை பெறுகின்றார்கள். தேகப்பற்று நீங்கி இந்த திருவடி வண்ணமாக திகழ்கின்றவர்கள் அடிகள் எனவும் அணிந்துரைக்கப்படுகின்றார்கள். ஆகவே ஆகவே கடவுள் திருவடியை அறிந்து அடைந்து அதுவானவர்கள் தேக தேக பிறவி கடலை கடந்து விட்டவர்கள் என்று கொல்லப்படுவர். முன்பு இந்த இறையடி வண்ணமாகி உட்கூடி உடலை நீத்து விட்டவர்களே பிறவி எடுக்காத நிலை பெற்று விட்டார்கள் என கொள்ளப்பட்டது. அதுவும் உண்மைதான். ஆனால் ஆனால் அப்படி பிறவி கடலை கடந்து அக்கறை சேர்ந்தவர்கள் என்ன ஆனார்கள்? ஒருவருக்கும் விளங்குகின்றதில்லை. பதிக்கலப்போடு இப்பார் மீது வாழ்தற்கு இன்னே திருவருள் புரிகின்றார் நமது வள்ளல். சத்விசாரத்தால் திருவடி நிலையைக் கண்டு கலந்து கொள்ளுகின்றோம். அப்படி கலந்து சமாதி உற்று மறைந்து போகாமல் அந்த அகவடிவிலிருந்தே அனகமாக வாழ திருவருள் பாலிக்கப்படுகின்றோம். இது சமய முதல். இதனால் சூழ் உருவம் சுத்த வடிவாகி நிலவிட இறப்பும் உண்டாகாது, மேல் பிறப்பும் உண்டாகாதாம். இதுவே உண்மையில் பிறவி பெருங்கடல் நீந்தி அக்கறை சேர்ந்து அருள் ஒளி உருகொண்டு என்றும் வாழுகின்ற நிலையாம். இது முக்கியம், மிக முக்கியம். மீண்டும் ஒருமுறை கவனிப்போம். சத்விசாரத்தால் கடவுளின் திருவடி நிலையைக் கண்டு கலந்து கொள்ளுகின்றோம் இத்தருணம். அப்படி கலந்து சமாதி உற்று மறைந்து போகாமல் அக வடிவிலிருந்தே அனகமாக வாழ திருவருள் பாலிக்கப்படுகின்றோம். இது சமய முதல். இதனால் சூழ் உருவம் சுத்த வடிவாகி நிலவிட இறப்பும் உண்டாகாது, மேல் பிறப்பும் உண்டாகாதாம். இதுவே உண்மையில் பிறவி பெருங்கடல் நீந்தி அக்கறை சேர்ந்து அருள் ஒளி உருவோடு என்றும் வாழுகின்ற நிலையாம். இன்றைய உலகில் ஜன நெருக்கடி அதிகரித்துள்ளது. ஜனன சாகரம் என்னும் பிறவி கடலில் ஜனங்கள் மிகுதியாக பெருகி ஜன சமுத்திரகமாகவே காட்சியளிக்கின்றனர்.
இக்கடலில் நிறைந்த நீர்க்குமிழிகளாக தோன்றி தோன்றி மறைகின்றன மக்கள் கூட்டங்கள். இச்சமுத்திரத்தில் பயங்கர சம்பவங்கள் தினமும் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. கடல் முழுதும் விஷமித்து கொண்டே உள்ளது. மனுக்குலமே அழிந்து போகுமோ என்று கூட அஞ்ச வேண்டி இருக்கின்றது. இந்த சூழலில் நம் பரமபதி இத்தருணம் எழுந்தருளுகின்றார். அஞ்சல் அஞ்சல் என்று அபயமளிக்கின்றார். அருளமுத திருவடி புனையில் சேர்த்து கொள்ளுகின்றார். நம்மையெல்லாம் சுத்த வடிவ பொன்மலராக மாற்றி அணிந்து கொள்ளப் போகின்றார். நாம் இப்பொழுது நீர்க்குமிழிகளாய் மிதக்கின்றோம் இல்லை, தெய்வீக பொன் மலர் மொட்டுகளாக கட்டவிழ்ந்து மலர காத்து கொண்டிருக்கின்றவர்கள் ஆவோம். நமது அகவானிலே அருட்பெருஞ்சோதி உதயமானதும் பூர்ண மலர்ச்சியுறுவோம். நமது அகவானிலே அருட்பெருஞ்சோதி உதயமானதும் பூர்ண மலர்ச்சியுறுவோம். பதிபதத்து அணிந்து விளங்குவோம். பிறவி கடலை கடந்தவர்களாகி திருவடி தாமரை என விளங்கி தெய்வ அருள் மனத்தை எங்கும் பரப்புவோம். இந்த அருள் மன ஆற்றல் பிறவி கடலின் நச்சுத்தன்மையை முற்றும் மாற்றும். மக்கட்கு அன்பும் அறிவும் கொண்டு இன்பம் பெற துணை நிற்கும். பிறப்புகளின் உண்மை பிறப்புகளின் உண்மை என்ற தலைப்பில் ஒரு சில குறிப்புகள் விளக்கப்பட்டுள்ளன. சத்விசாரம் செய்து கொண்டிருந்தால் இதில் குறிக்கப்பட்டதற்கு மேல் அதிகமான விளக்கம் பெறலாம். அழியும் பிறப்பையும் இறப்பையும் ஒழித்து அழியாமை பெற்று பேரின்ப வடிவொடு வாழற் பொருட்டே இந்த பிறப்புகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டே உள்ளனவாகவும் கண்டு தெளிந்தடைய பெறலாம். நமது ஆண்டவர் பிறவா ஆக்கை பெரியோன் நமது ஆண்டவர் பிறவா ஆக்கை பெரியோன் என பேசப்படுவதின் கருத்தை விளக்கிவிட்டு அடுத்த தலைப்பை எடுத்துக்கொள்ளுவாம். கடவுள் நித்தியமான வஸ்து, அதற்கு பிறப்பும் இல்லை இறப்பும் இல்லை. அதுவே பரமான்மாவாக உள்ளதாம். அதனை சிவம் சிவம் என கற்பித்துள்ளது சைவம். அருட்பெரும் ஜோதியே அந்த சிவம் சியன் சன் சூரியன் ஆக திரிந்து வந்துள்ளன. உண்மையான நம் பதி நித்திய பூரணராய் இருக்கின்றதால் பிறவாதவர் என்பது பொருத்தமே. மேலும் ஆக்கை என்பது உடம்பை குறிப்பதால் அந்த அருட்பெருஞ்சோதிபதிக்கு அகண்ட பிரபஞ்சமே தூள உருவமாக கொள்ளப்படும். அது ஐம்பூத பொருள்களால் ஆனது. ந ம சி வ ய எனும் ஐந்தெழுத்துக்களால் குறிக்கப்படுவது. இந்த கடவுளுக்குரிய தூல பஞ்சாட்சர தேகம், அதாவது ந ம சி வ ய, நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களாலான நமசிவய தூல பஞ்சாட்சர தேகம் இந்த பிரபஞ்சம். தூல பஞ்சாட்சர தேகம் மாயா பிரபஞ்ச வண்ணமாகி, அதாவது மாயா என்றால் என்றும் அழியாத பிரபஞ்ச வண்ணமாகி, ஆனால் சதா மாற்றத் தோற்றங்கள் கொண்டு விளங்கிக் கொண்டே இருக்கின்றதாகும். நித்தியமாய் உள்ள பஞ்சபூத அணுக்கள் கூடி கூடி உருவங்கள் பல கொள்ளுவதும், அவ்வுருவங்கள் ஒரு காலத்திற்கு பின் சிதைந்து கெட்டு மறுபடியும் அணுக்களாக பிரிந்து நிறைந்து விளங்குவதுமே இந்த பிரபஞ்ச காரியப்பாடாம். இயற்கையில் என்றும் உள்ளது தோற்ற மாற்றம் அடைதலே அல்லாது என்றும் அழிந்து ஒழிந்து இல்லாது போய்விடுகின்றதில்லை. எனவே நம் நித்திய பதிக்கு உள்ள இந்த பிற பஞ்ச ஆக்கை பிற பஞ்ச ஆக்கை என்றென்றும் இயற்கையில் உள்ளதே ஆம். அதற்கு பிறப்பு இறப்பு என்பது இல்லையாம். இதனால் தான் ஆண்டவர் பிறவா ஆக்கை பெரியோன் என புகழ்ந்து புனைந்து பேசப்படுகின்றார். அயோனிஜர் யோனி வாயில் பிறவாதவர், அயோனிஜர் யோனி வாயில் பிறவாதவர் எனவும் படுவார். ஜீவான்மாக்கள் எல்லாமும் நால்வகை யோனி எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவ பேத உருவங்களில் வந்து பிறப்பதும் இறப்பதுமாய் உள்ளனவேயாம். முக்கியமாக மக்கள், தேவர், நரகர் யோனி பிறவிகளே என்று தெரிந்து கொண்டால் சுத்த சிவம் அல்லது நிஷ்கல பரபிரம்மத்தை தவிர பிரம்மாதி தேவர்கள் எல்லாம் யோனிஜர்களே என தெளிந்து கொள்ளலாம். இதனால் திருமாலின் அவதாரங்கள் பத்தும் அதற்கு மேல் குறிக்கப்படுவனவும் யோனி பிறவியாக வெளியாக்கப்பட்டனவாம். இந்த உண்மை அறியாதவர்களே ஹரிபிரமாதிகளை தாழ்த்தியும் சிவனை உயர்த்தியும் பேசுவார்கள். இந்த ஹரிபிரமர்களை கூட மேல்நிலைக்கேற்றி நோக்கும்போது நிஷ்கலாகார குணரகித மகாவிஷ்ணுவாகவும் பரபிரம்மாவாகவும் கண்டுகொள்ளலாம்.
பிறவா ஆக்கை பெரும் பதிபதம் பணிந்து போற்றுவதும் அந்நிலை உற்று கலந்து பிரிவற்று இருப்பதும் அப்படி இருந்து கொண்டு அனக வாழ்வு வாழ்வதும் நம் யோனி பிறப்பையே திருவருளால் ஞான பிறப்பாக மாற்றிக்கொண்டு இரவா ஆக்கையில் என்றும் விளங்குவோமாக. தயவு அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். இவன் தயாநேயன் சரவணானந்தா. தயவு. அடுத்ததாக பரமான்மபதி என்கிற நூலிலே அடுத்த அத்தியாயம் ஆன்ம பரமான்ம முடிநிலை. ஆன்ம பரமான்ம முடிநிலை அடுத்த பதிவு பத்தில் காண்போம். தயவு.